பலி பை ஜோஸப் நையரு. மோல்டேவியா நோக்கி நிற்கும் மலை சிகரங்களிலேயே அந்த வருஷத்தில் மந்தைகளுக்கு கரடிகளால் வெகும் தொல்லை ஏற்பட்டு வந்தது. வில் பொறி வைத்து எல்லாம் முயன்று பார்த்ததும் ஒன்றும் பயன்படவில்லை. மேய்ப்பவர்களுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. தீப்பந்தம் வைத்து கரடிகளின் பேரில் விட்டெறிந்து பார்த்தார்கள். குண்டு போட்டு கூட சுட்டு பார்த்து விட்டார்கள். சென்ட்ரியூர்கி என்ற இடத்தை சேர்ந்த டோனி டெர்ஸ் என்பவனுடைய முதுகை கரடிகள் பிராண்டி கிழித்ததுதான் மிச்சம். தன்னுடைய மந்தையில் உள்ள எருது ஒன்றின் மேல் கரடி தாவி பாய்ந்த பொழுது கையில் இருந்த கோடாரியை டிரஸ் விட்டெறிந்தான். அந்த மிருகம் எருதை விட்டு விட்டு டிர்ஸ் மேல் பாய்ந்தது. இனிமேல் காயமாறினாலும் அவனுக்கு பழைய தெம்பு எங்கிருந்து கிடைக்கப் போகிறது? இது நடந்த பிற்பாடுதான் மேய்ச்சல்காரர்கள் எல்லோரும் இனிமேல் என்ன செய்வது என்பதை ஆலோசிக்க மார்டின் ஊடுவின் குடிசையில் கூடினார்கள். வருகிற ஞாயிற்றுக்கிழமை சர்ப்ப விழா கொண்டாடி கரடிகளுக்கு பூசை போடுவது என்று தீர்மானிக்கப்பட்டது. கிறிஸ்துவ சமயம் இங்கெல்லாம் பரவுவதற்கு முன்னார மிலேச்ச காலத்திலிருந்து இருந்து வரும் ஒரு விதமான இரத்த பலி. அந்த கிரியைகளும் மந்திரங்களும் ஊடுவுக்கு தான் தெரியும். அந்த காலத்தில் இருந்த டால்ஸ்டாஸ் என்ற மிலேச்ச மந்திரவாதிகள் போல அவனுக்கு மந்திரம் தெரியும். தீயும் தண்ணீரும் அவன் சொற்படி கேட்கும். அவனுடைய குடிசைக்கு அருகாமையில் வந்துவிட்டால் ஓநாய்கள் கூட வாலை காலுக்கிடையில் சொருக்கி கொண்டு பவ்யமாக நடந்து செல்லும். அவன் ஆயுசு முழுவதுமே காடுகளில் கழிந்தது. அந்த மலைச்சாரல்களுக்கு வந்த பொழுது இப்பொழுது பிரம்மாண்டமாக ஓங்கி வளர்ந்து கிளையும் கொப்புமாக படர்ந்திருக்கும் மரங்கள் எல்லாம் சிறு சிறு குத்துச்செடிகளாக நின்றன என அவன் சொல்லுவான். அந்த சுற்று வட்டாரத்திலேயே அவனை இந்த கிழக்கோலத்தில் தவிர வேறு நிலையில் பார்த்தோர் எவருமே கிடையாது. அன்றில் இருந்தது போலவே மெலிந்து வறண்டு இருந்து வருகிறான். அவனுடைய மனைவி இறந்து போய் எத்தனையோ வருஷங்களாயின. அவள் செத்ததும் அவன் கையால் தான் என்றும் ஒரு காலத்தில் பேச்சடிப்பட்டு அதுவும் செத்து மடிந்தது. அந்த காலத்தில்தான் காடேறி போனான் என்றும் அப்பொழுது சொல்லிக் கொண்டார்கள். ஆனால் மந்தைகளை மேய்த்து கட்டி வருவதில் எந்த வட்டாரத்திலுமே அவனுக்கு ஈடு இனிமேல்தான் பிறக்க வேண்டும்.
சென்ற 50 வருஷங்களாக அவனுடைய கவனக்குறைவால் மந்தைக்கு சேதம் வந்தது என்ற வார்த்தை பிறந்தது கிடையவே கிடையாது. ஆனால் இந்த வருஷம் அவனையும் ஒரு கரடி ஆட்டம் காட்டியது. ஒற்றை ஒரு நாள் ராத்திரியில் அவன் மந்தையிலேயே தளதளவென்றிருந்த 4 எருதுகளின் கழுத்தை கடித்து துண்டாக்கிவிட்டது. இந்த அநியாயத்தை கண்டதும் கோப ஆவேசத்தால் அவன் முகத்தில் ரத்தம் பரவி நின்றது. உன் ஆட்டமெல்லாம் இந்த மட்டும்தான் என்று சபதம் செய்தான். இது வெள்ளிக்கிழமை நடந்தது. ஆனால் சனிக்கிழமைக்குள் மந்தை அவன் கையை விட்டு வேறு கைக்கு மாறியது. குடிசையிலிருந்து அவனுடைய தட்டுமுட்டுகள் வெளியே எடுத்து எறியப்பட்டு அவன் ஸ்தானத்திற்கு கருந்தடியனாக ஒருவனை நியமித்து விட்டார்கள். நீ யாரடா என வந்தவனை தலை முதல் கால் வரை ஏற இறங்க பார்த்துவிட்டு கேட்டான் கிழவன். அந்த மனிதன் வாய் விட்டு உரக்க சிரித்துவிட்டு, என்னை மார்ட்டின் ஊடுவின் மகன் என்பார்கள், என் பேர் ஆண்டி என்றான். கிழவன் திகைப்பூண்டு மிதித்தவனைப் போல நின்றான். என் மகனா? ஆமாம், என் வயிற்றுக்கு வைரியாக வந்துவிட்டாய் என்று மேய்ச்சல்காரர்கள் சொல்லுகிறார்களே, அது நிஜமா? இந்த 50 வருஷமாகத்தான் தின்னையே, அது போதாதா? எங்களை பத்தி ஒரு தடவை நினைச்சு பார்த்திருப்பியா? எனக்கு 3 பிள்ளைகள் இருக்குது. அதுகள் பட்டினி கிடந்து வாடுவதை பார்த்து கண்கள் பூத்து போச்சு. இப்போ நீதான் கொஞ்சம் பட்டினி கிடந்து அது எப்படி இருக்குது என்று பாரேன். இல்லாவிட்டால் நாசமா போயேன், செத்து ஒழியத்தான் காலமாச்சே. மார்ட்டின் ஊடு பதில் சொல்லவில்லை. அமைதியாக வெளியே சிதறி கிடந்த ஜாமான்களை சேகரித்து அருகில் உள்ள பள்ளத்தாக்கு ஒன்றுக்கு எடுத்துச் சென்று நெட்ட நெடுகளாக வளர்ந்து நின்ற பைன் மரத்தடியில் அவைகளை அடுக்கினான். பொழுது சாய்கிற நேரமாய் விட்டபடியால் சுள்ளி பொறுக்கி அடுக்கி நெருப்பு மூட்டினான். எல்லாம் முடிந்ததும் தரையில் சாவதானமாக உட்கார்ந்து கொண்டு யோசிக்க ஆரம்பித்தான். மற்ற மேய்ச்சல்காரர்கள் மந்தையை கொண்டு அடைத்துவிட்டு பசியை தீர்த்து கொண்ட பின் நாளைக்கு நடக்க வேண்டிய பலியை பற்றி அவனிடம் பேசி தீர்த்துவிட அங்கு வந்தார்கள். நெருப்பருகே அசையாது சிலை போல் உட்கார்ந்து அனல் விட்டு நிகரும் தீக்கொழுந்துகளுக்குள் கண்களை சொருகியவன் போல பார்த்து யோசனையில் ஆழ்ந்திருப்பதை கண்டார்கள். அசைந்தாடும் அனல் ஒளி மயிர் செறித்தடர்ந்த நெஞ்சில் சக்க செவேலென்று கூத்தாடின.
மாமா, உங்களுக்கு இந்த மாதிரி துன்பம் வந்திருப்பதாக கேள்விப்பட்டோம் என்றார்கள். கிழவன் தலையசைத்தான். துன்பம்தான், அது வரும் என்று எனக்கு முன்னமே தெரியும். சுற்றிலும் உட்கார்ந்திருந்தவர்கள் மனசு படுக் படுக்கென்று பறையடித்தது. மந்திர சக்தி அவர்களை அவ்வளவு பயத்துள் ஆழ்த்தியது. அவர் சொல்லுவது சரிதான் என்றான் ஆட்டு மந்தை மேய்க்கும் டேவிட் டூருக். ஒரு நாள் நான் வீட்டுக்கு திரும்புறச்ச என்னுடைய நாய், நான் வளர்த்த நாய், மனுஷன் குரல் எடுத்து என்னிடம் பேசுச்சு. டேவிட் டூரு, நீ வீட்டுக்கு போடா, உன் பொண்டாட்டி செத்து போனா என்று சொல்லுச்சு. நான் ஓட்ட ஓட்டம் என்று வீட்டுக்கு ஓடியாந்து பார்த்தேன். அது சொன்னாப்புல அவ செத்து மடிஞ்சு கிடந்தா என்றான். நெருப்பு மங்க ஆரம்பித்தது. சாவை படலம் இருளேற ஆரம்பித்தது. தணலை சூழ உட்கார்ந்திருந்தவர்கள் மௌனமாக இருந்தார்கள். கீழே சரிந்து விழுந்த கங்கை எடுத்து போட கை நீட்டியவன் தன் அருகில் உஸ் என்ற சத்தம் கேட்டு திடுக்கிட்டு கையை இழுத்து கொண்டான். பாம்பு என்று மெதுவாக சொன்னான். சூழ அமர்ந்திருந்தவர்கள் நடுநடுங்கி போனார்கள். ஆமாம், அவர்களுக்கு எதிரிலே கல்லெறி தூரத்தில் தன்னுடைய மொன்னை தலையை தூக்கி கொண்டு வழவழவென்று நிலா வெளிச்சத்தில் நெளிந்தது அந்த பாம்பு. கிழட்டு மார்ட்டின் அதன் திசையில் திரும்பினான். ஒரு கணம் மனிதனும் பாம்பும் வைத்த கண் மாற்றாமல் ஒருவரை ஒருவர் பார்த்திருந்தனர். பிறகு அந்த பாம்பு உஸ் என்ற சத்தத்துடன் தலையை இழுத்து கொண்டு மறைந்தது. கிழவனுடைய தலை நெஞ்சில் படிந்து தொங்கியது. நாள் முழுவதும் இம்மாதிரி பல உற்பாதங்கள் தோன்றிக் கொண்டிருந்தன. மந்தை வெறித்து கொண்டு நாலா திசையிலும் கலைந்து ஓடியது. ஸ்வாலோ குருவிகள் வானத்து உச்சியிலே கீறிச்சிட்டு கொண்டு காற்றோடு மல்லாடி பறந்தன. அதிசயமான மிருகங்கள் தம் குகைகளை விட்டு வெளியேறி சஞ்சரித்தன. மரங்கள் காற்றில் அழுதன. உயர் சிகர கோடுகள் தம்முள் மறைந்து கிடக்கும் அபாயங்கள் எல்லாவற்றையும் வெளிக்காட்டி பயமுறுத்தின. அதற்கு அர்த்தம் மரணம் என்றான் கிழவன் நெருப்புக்குள் பார்த்து கொண்டே. ஆமா ஆமா என்றார்கள் மற்ற மேய்ச்சல்காரர்கள். தலையை தூக்கி ஏறெடுத்து பார்க்க ஒருவருக்காவது தைரியமில்லை. யாருடைய பார்வை கிழவன் கண்ணில் விழுகிறதோ அவனுக்குத்தான் கெடுவு என்பது அவர்களுக்கு தெரியும். சாவு.
அந்த சமயத்திலே மந்தைக்கு காவல் நின்ற நாய் ஓலமிட்டு அழுதது. அது பேய் கனவு காணுகிறது என்றான் ஒரு வாலிபன் அறியாமையால். பேய் கனவா? உனக்கு ரொம்பதான் தெரியும்டா என்றார்கள் மற்றவர்கள். ஒருவேளை டோனி ட்ரஸ் தான் செத்து போனானோ என்னவோ, நாய் தெரிந்து கொண்டு ஓலமிடுகிறது என்றான் வேறொருவன். அப்படி இருந்தால்தான் தேவலையே என்றான் மற்றொருவன். அது அப்படியானால் மரணத்தின் கண்ணி அவர்கள் மீது விழுந்து விடாது. கிழவன் இல்லை என்பது போல தலையசைத்துவிட்டு, எனக்காகத்தான் அந்த நாய் அழுகிறது என்றான். மனதில் ஏற்பட்ட ஆறுதலை வெளிக்காட்டிக் கொள்ளாமலிருக்க அவர்கள் ரொம்பவும் சிரமப்பட்டார்கள். அவனுடைய வார்த்தையை சந்தேகிப்பது போல பாசாங்கு செய்தார்கள். யாரிடம் இந்த வார்த்தை? மார்ட்டின் ஊடுவை சாவு வந்து இழுத்து கொண்டு போவதா? அதற்கு அந்த சக்தி ஏது? நிச்சயந்தானா என்பதை தெரிந்து கொள்ள டேவிட் சலாக்காக வலை வீசினான். மாமா, உங்களைப் போல ஆயுசோட இருப்பேன் என்று எனக்கு நிச்சயமாக தெரிந்தால் என்றான். அத்தனை காலம் உன்னால் வாழ முடியாது. போனால் நீ நாளைக்கு காலம்பர ஆட்டுக்கிடாவிலேயே பால் கறப்ப என்றான் ஆட்டுக்கிடா நகர லோகாதிபதியான சாத்தானுக்கு உருவகம். நீ செத்துப்போவ என்பது எப்படி நிச்சயம் என்று கேட்க ஆட்டிடையான் துணிவு கொண்டான். எனக்கு தெரியும் என்று உருமினான் கிழவன். இந்த வார்த்தைகள் அவர்களுடைய உள்ளத்தை கிளறி பயமூட்டியது. ஆனால் இனிமேலும் சந்தேகப்பட்டு கொண்டிருக்க அவர்களுக்கு துணிவு கொள்ளவில்லை. என்ன கஷ்டம், என்ன கஷ்டம் என்று சொல்லிக்கொண்டு தலையை சொரிந்தான் ஆட்டடையன். நீ இல்லாமல் நாங்கள் எப்படி பலி கொடுப்போம்? ஆமாம், பலி பூஜை என்று அலறினார்கள் இதரர்கள். பயம் அவர்களுடைய குரல் வலையில் தாண்டவம் நடத்தியது. அதை செய்யாமல் இருப்பது எப்படி? நீங்கள் இல்லாவிட்டால் மாமா எங்களுக்கு என்ன செய்ய தெரியும்? கழுத்தில் கயிற்றை கட்டிக்கொண்டு தொங்க வேண்டியதுதான். கிழவன் கைப்புடன் சிரித்தான். யாருக்கு எது செய்ய முடியும் என்பது அங்கீகரிக்கப்படுவதே இனிப்பாகத்தான் இருக்கும். நீங்கள் பயப்பட வேண்டாம், பலி நடந்தே தீரும். அவன் சொன்ன மாதிரி அவ்வளவு அபூர்வமாக இருந்ததினால் அவன் வார்த்தையை மதிக்க அவர்கள் விரும்பவில்லை. உள்ளத்தில் கோபம் கொதித்தது. சாகப் போகிறேன் என்று சம்பிரதாயமாக பேசுவதெல்லாம் நடுவாந்திரத்தில் விட்டுவிட்டா போய்விடுவது?
நாணம் படைத்தவர்கள் தங்களுக்கு தெரிந்ததை தங்களுடன் கல்லறை குழிக்குள் புதைத்துக் கொள்ளக் கூடாது என்றான் ஆட்டிடைய அர்த்த புஷ்டியுடன். கிழவனிடமிருந்து ரகசியத்தை பகிர்ந்து கொள்ள முடியுமா என பெரும் வேட்கையுடன் பார்வைகள் தாவின. நாளை காத்தாலைக்கு உங்கள் எல்லோருக்கும் அது காட்டப்படும் என்றான் கிழவன். குரலில் கேலி கலந்திருந்தது. அதுவும் நல்லதுதான் என்றார்கள். அவர்கள் ஆத்திரம் தணிந்தது. தத்தம் தடியையும் கோடாரியையும் எடுத்துக்கொண்டு புறப்பட்டார்கள். இரவு நெடுநேரம் ஆகிவிட்டது. கொஞ்சமாவது உடலை கிடத்த வேண்டாமா? எந்த இடத்தில் பலிக்கு விறகு அடுக்கியிருக்கிறீர்கள் என்று கேட்டான் கிழவன். வழக்கம் போலதான் குழிக்கல்லுக்கிட்ட என்றார்கள். போய் வருகிறேன் என விடை பெற்று கொண்டு இருளில் இருளோடு இருளாக கரைந்து போனார்கள். நிராசர கணங்கள் மாதிரி. கிழவன் தணலை பார்த்து கொண்டே உட்கார்ந்திருந்தான். மகன் நினைப்பு வந்தது. அதோடு குடும்ப ஞாபகமும் படர்ந்தது. எத்தனை குழந்தைகள் என்பதை விரல் மடக்கி எண்ண முயன்றான். அமிலி, சின்ன ஸ்டீபன், மார்டின், வீரா. சிச்சி, அது தப்பு. சோப்பாவை கணக்கிலே சேர்க்கலையே. ஒரு மகன் அவன் வயிற்றுக்கு வயிரியாக முளைத்தான். அவனுடைய சதையும் இரத்தமுமே அவனுக்கு பகை. அவன் இப்போ என்ன செய்கிறானோ என்று மனசு உலாவியது. அடுத்த பள்ளத்தாக்கை நோக்கி கண்கள் சஞ்சரித்தன. போய் பார்க்கிறேன். புதிய உணர்ச்சி ஒன்று ஜீவ துடிப்புடன் அவனிடை கனிவுடன் ததும்பி பாய்ந்தது. பையன் செய்தது சரிதான் என மகனுக்காக பரிந்து கொண்டான். 3 குழந்தைகள் கடவுள் கட்டின மண்ணில். தனக்கென்று ஒன்றும் கிடையாது. சுரண்டி போட்ட வால்நட் ஓடு கூட அவனுக்கு என்னிடமிருந்து கிடைத்தது கிடையாது. அவன் சொன்னது சரிதான். இந்த சாப்பாடு அவனுக்குதான் சொந்தம், எனக்கு சாவுதான் சொந்தம். கையில் கோடாரி எடுத்துக்கொண்டு தடமாடி தடமாடி மகன் படுத்துறங்கிய அடுத்த பள்ளத்தாக்குக்கு சென்றான். அவனுடைய நாய்கள் வாலை குலைத்து கொண்டு ஓடி வந்தன. பிறகு வேகமாக மந்தை காவலுக்கு ஓடிவிட்டன. தூரத்திலேயே பள்ளத்தாக்கிலேயே மங்கலாக மந்தை படுத்து கிடந்தது தெரிந்தது. அதை விட்டு பிரிவதென்றால் மனதில் உளைச்சல் எடுத்தது. வேறு வழியில்லாத போது மெதுவாக குடிசைக்குள் புகுந்தான். மார்ட்டினுடைய கட்டிலில் மகன் நீட்டி படுத்துக்கொண்டு இருந்தான்.
தூங்கும் தலையை ஒரே வெட்டில் சரித்து சாய்த்து விடும்படி தீமையின் தேவன் தூண்டினான். அவனுக்கு 3 குழந்தைகள் என்ற நினைப்பு அவனுடைய மனதின் அடிவானத்தில் மின்னியது. என்னுடைய பேரன் பேத்திகள் என்று சொல்லிக் கொண்டான். உள்ளுக்குள் மனம் பூரித்தது. மனம் மனிதத்தன்மை கொண்டு விம்மியது. குனிந்து தூங்கியவன் முகத்தில் உதடுகளை சேர்த்தினான். இதையாவது அவர்களுக்கு கொடு என்று மெதுவாக சொன்னான். உறங்கியவன் விழிக்கவில்லை. முகத்தில் படர்ந்திருந்த துன்பங்களைப் போன்று அசைவுகள் அகன்றன. மூச்சு அமைதி கண்டது. மனதிலிருந்த சுமை இறங்கியது மாதிரி மார்ட்டின் ஊடு நிம்மதி கொண்டான். வழி சொல்லிக் கொள்வது போல் மற்றும் ஒரு முறை குடிசையில் சுற்றுமுற்று பார்த்து கொண்டான். பிறகு வெளியே வந்தான். கடைசி தடவையாக மந்தையை கணக்கெடுத்தான். அவன் ஜீவிதத்திலேயே முதல் முதலாக அவன் கண்களில் பொட்டு ஜலம் தெரித்தது. ஆனால் வெகு வேகமாக திரும்பினான். நேரம் இறகு கட்டி பறப்பது போல் அவன் வேகமாக செல்ல வேண்டும். ஏற்கனவே பனிவுண்ட நட்சத்திரங்கள் உறங்கி வழிந்தன. தான் மூட்டிய தணலருகில் வந்தான். தோல்வாரில் செய்த சாட்டையை இடுப்பில் வரிந்து சுற்றி கட்டிக்கொண்டு வெளிச்சத்திற்காக தணலில் இருந்த ஒரு கொல்லியை எடுத்துக்கொண்டு அதை மலைக்கு மேலே உயர பிடித்து ஏந்திய வண்ணம், இதோ புறப்பட்டாச்சு என்றான். குழிக்கல்லுக்கு போகும் வழி மாட்டிடத் தடந்தான். நெட்ட நெடுகளாக செங்குத்தாக செல்லும் பாதை அது. எப்படியோ உச்சியை அடைந்தான். உச்சியில் புல் அடர்ந்த மைதான வெளி, சூழவும் அடர்ந்த கானகம். மைதான மத்தியில் ஏதோ இரண்டு அம்பாரமாக கிடந்தது. மேய்ப்பவர்கள் அடுக்கி வைத்துள்ள விறகு குவியல்தான் அது. மறுநாள் பலியிடுவதற்காக அவர்கள் ஆசையுடன் சேகரித்து வைத்த விறகு. இந்த கானகங்களில் அழிந்து மடியாமல் காப்பாற்றப்பட்டு வரும் இந்த மந்திர கிரியையில் ஈடுபடுகிறவர்கள் ரகசியத்தை வெளியிடவே கூடாது என்று பிரமாணம் செய்து கொடுத்தவர்களே ஆகும். விறகு குவியலை சுற்றி சுற்றி வந்து கவனமாக பார்த்துவிட்டு நல்லாதான் செய்திருக்கிறார்கள் என்று சொல்லிக் கொண்டான் மார்ட்டின் ஊடு. கானகம் உறங்கியது. ஆனால் கீழ்திசை வானத்தில் வெள்ளை படர்ந்து உதயத்தின் வரவுக்கு கட்டியம் கூறியது. பகலுக்காக காத்திருக்க கூடாது என்று மார்ட்டின் உள்ளுற உணர்ந்தான். பகல் பலத்தை வாங்கிவிடுகிறது என்று நினைத்தான்.
குத்துச் செடிகளின் அடியில் கிடந்த சருகுகளையும் குச்சிகளையும் வாரிக் கொணர்ந்து சேர்த்து விறகு குவியலடியில் போட்டு அதில் நெருப்பு மூட்டினான். புகை அடுக்கிய விறகுக்கிடையில் வெளிவந்தது. அழல் குதித்தெழுந்து அடிக்கட்டையில் பற்றியது. அந்த வேலை முடிந்தது என்று மன திருப்தியுடன் சொல்லிக் கொண்டான். எந்த இடத்தில் பற்றி ஏற வழியிருக்கிறது என்று விறகு குவியலை ஆராய்ந்து கவனித்தான். 2 முறை கால் தவறி கீழே வழுக்கினான். ஆனால் மூன்றாவது தடவை விறகு குவியல் உச்சிக்கு ஏற முடிந்தது. பல நிமிஷங்கள் அவன் அதன் மீது அசைவற்று நின்றான். செறிந்த தலைமயிரில் பனி முத்து கோத்தது. பிறகு குனிந்து தான் கொண்டு வந்திருந்த தோல் வாரினால் தன் கால்களை இறுக சேர்த்து வரிய வரிய கட்டிக்கொண்டான். நிமிர்ந்தெழும் புகை அவன் உருவத்தை மறைத்தது. இந்த லோகத்தை நான் கண்டதெல்லாம் போதும் என்று கண்களை மூடிக்கொண்டான். அவன் தீரன், பிடிவாதம் கொண்டவன். இருந்தும் தன் சதைக்கு ஏற்படவிருப்பதை நினைக்க மனம் வெருண்டது. சீக்கிரம் காரியம் நடந்துவிட்டால் தேவலை என்று ஆசைப்பட்டான். நெருப்பே, நீ சீக்கிரம் உன் வேலையை முடி என்று கத்தினான். ஆனால் நெருப்பு அவனைப் போல அவசரப்படவில்லை. தீக்கொழுந்து அடிக்கட்டுகளுக்கு மேல் தாவவில்லை. ஆனால் அதன் வெதுப்பு அவனிடம் ஒருவித மயக்கத்தை ஏற்படுத்தியது. கடைசி மந்திரத்தை உச்சாடனம் செய்யும் காலம் வந்துவிட்டது என்பதை உணர்ந்தான். அதிசயமான பிரதானமான வார்த்தைகளை அவன் வாய் கொட்டிற்று. அக்னி, பவித்திரமான அக்னி, சகல வஸ்துகளையும் உண்டு பசித்தீரும் அக்னி, எனக்கு முன்னால் போ, எனக்கு வழிகாட்டு, வானத்தை நோக்கி குரல் கொடு, எட்டாத வானத்தை நோக்கி கூப்பிடு, கடவுளை கூப்பிடு, கடவுளை கூப்பிட்டு அவரது பட்சியை அனுப்பச் சொல், என்னை அவரிடம் அழைத்துச் செல்ல அவருடைய பட்சியை அனுப்பட்டும், அதன் சிறகின் அரவணைப்பிலே என்னை அவரிடம் அழைத்துச் செல்லட்டும். விறகின் வெடிப்பும் நெருப்பின் குமுறலும் அவன் குரலை அமுக்கியது. நிமிர்ந்த வாக்கில் இயற்கைக்கு மாறாக நெட்டை நெட்டென்று மண்டிச் சுருளும் புகையினூடே அவனுடைய உருவம் தெரிந்தது.
தழல் மேலேறி வளர்ந்து அவனை நோக்கி ஊர்ந்து வந்தது. இன்னும் அவை அவனைத் தொடவில்லை. ஆனால் கழுத்தளவு படர்ந்து மூடியிருந்த அவனுடைய தலைமயிரை கருக்கி மேலோங்கி சுருள வைத்தது. கண் குழியில் வெள்ளை விழி மட்டும்தான் தெரிந்தது. அவனுடைய கைகள் காற்றில் சிறகடித்தன. அவன் வாய் அகன்று திறந்திருந்தது. வானலோகத்தில் அவனுடைய குரல் எங்கோ ஓலம் கேட்டது. அக்னி சர்ப்பங்கள் விறகு கட்டைகளுக்கு இடையில் தாவி பாய்ந்தபோது அவனுடைய வீங்கிய நாக்கு வெடித்து இரத்தத்தை தெறித்தது. அவன் பக்கவாட்டு சிதையில் சரிந்தான். மந்தைதான் முதலில் நெருப்பை கண்டது. அவற்றிடை கலவரம் கிளம்ப வேலியை உடைத்துக் கொண்டு வெளியேற முயன்றன. முதல் ஆள் விழித்துக் கொண்டபோது வானமே செங்கோளமாக தழல்விட்டது. அவசர அவசரமாக குழலெடுத்து ஊதினான். மலையில் நெருப்பு பத்திக்கிச்சு என்று கூப்பாடு போட்டான். அவன் சொல்லி ஆக வேண்டியது ஒன்றும் இல்லை. அவர்களுடைய கண்களுக்கே தெரிந்தது. கோடாரியை எடுத்துக்கொண்டு நெருப்பு பற்றியுள்ள இடம் நோக்கி ஓடினார்கள். அவர்கள் வந்தபோது அக்னிமயமாக இருந்தது. அக்னி கொழுந்தின் மத்தியிலேயே கிழட்டு மார்ட்டின் ஊடுவின் கரிக்கட்டையான உடலம் கிடந்தது. பலி! உலகம் இதற்கு முன்னால் கண்டிராத பலி என்று சொல்லிக் கொண்டார்கள். கருகி போன சவத்தை இமை கொட்டாமல் வெகுநேரம் பார்த்து நின்றார்கள். அது சற்றும் உருகுலையாமல் இருந்தது. செத்தும் சாவை கேலி செய்து நிற்கிறான் பார், அவன்தான் உண்மையான டால்ஸ்டாய் என்றார்கள். அவரைப் போல இனிமேல் யார் வரப்போறா என்றான் டேவிட் துயரத்தோடு. புதிய மேய்ப்பவனான ஆன்டி ஊடுதான் கடைசியாக அங்கு வந்து சேர்ந்தான். அவன் தூரத்தில் வருவதைக் கண்டதுமே கோடாரியை இறுக்கி பிடித்துக் கொண்டு தயாரானார்கள். சீக்கிரம் வா, உன்னுடைய ரொட்டி இங்கே சுட்டு வைத்திருக்கிறது, வா என்று உருமினார்கள். பயந்து போய் அது என் தப்பில்லை என்று அலறினான் அவன். அவனையும் தூக்கி நெருப்பில் போட்டு விடுவோம் என்றான் ஒருவன். கும்பல் அவனை பயமுறுத்தி கொண்டு நெருங்கியது. ஆனால் அவன் கலங்கி பின்வாங்கவில்லை. நெருப்பிடையில் கருகி கிடந்த உடம்பைக் கண்டு வெருண்டு ஸ்தம்பித்து நின்றான். அப்பா என்று வாய்விட்டு அலறினான். குரல் பயங்கரமானது. யாவரும் வெருண்டு விளங்கினார்கள். நெருப்பினிடையிருந்து உடலம் குரலை செவிவுற்றது போல சிறிது குவிந்து உதட்டற்ற சிரிப்பு சிரித்த மாதிரி இருந்தது.
கிழவன் சாப்பாட்டைப் பறிக்க எப்படி உனக்கு மனம் வந்தது என்று தாக்க ஆரம்பித்தார்கள் மேய்ப்பவர்கள். கண்கள் கலங்க அவன் அவர்களை நோக்கினான். என் 3 குழந்தைகளும் பட்டினி கிடந்து வாடுகின்றன என்றான். அவர்களுக்காகத்தான் அவர் அதை செய்தார் என்று ஆண்டி நெருப்பை சுட்டிக்காட்டினான். மேய்ப்பவர்கள் பதில் எதுவும் சொல்லவில்லை. ஆட்டிடையன் டேவிட்டுக்குதான் வார்த்தை வந்தது. ஒருவன் சாப்பிடுவது என்றால் இன்னொருவன் பட்டினி. உயிர் வாழ எல்லா ஜீவன்களும் கொன்று கொண்டுதான் இருக்க வேண்டும். அது அப்படித்தான். அதற்கென்ன செய்யலாம்? வீட்டுக்கு திரும்புவோம் வாருங்கள். ஒவ்வொருவராக மேய்ப்பவர்கள் பதுங்கினார்கள். மாட்டை ஓட்டி போக வேண்டாமா? காலம்பர பசியாத்திக்கிட நேரமாச்சே. முற்றும்.